எங்கும் ஜெயம் எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது எத்தனையோ நம்மள்கிட்ட நிறைய பணம் காசு இல்லை இல்லை ட்ரெஸ்ஸோ இல்லை ஜுவல்ஸோ என்ன தான் நிறைய சாப்பிட்றதுக்கு இஷ்டம் போல் சாப்பாடு என்ன இருந்தாலும் அதை வந்துட்டு யோகம் இருந்தால்தான் அனுபவிக்க முடியும். யோகம் அப்படிங்கிறது தான் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியோட அருள் நமக்கு இருந்தால் தான் அனத அதை எல்லாத்தையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். அதாவது இப்போ ஏதோ கொஞ்சம் ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்துட்டு போட்டுன்னு போகாததுக்கு நம்ம உள்ளேயே வச்சுருப்போம். சின்ன வயசுலேருந்தே ஐயோ போட்டுன்னு போனால் பயமாக இருக்குது, வீணாக போயிடும், உடஞ்சி போயிடும், இப்படி இப்படி திருட்டு போயிடும், என்ன மாதிரி சொல்லி அதை உள்ளேயே நம்ம வச்சுட்டு இருப்போம். நமக்கு அப்புறம் வயசாகிடும், இல்லை உடம்பு முடியாமல் போயிடும், அதுக்கப்புறம் அதை அனுபவிக்கவே முடியாது. அப்போ இருந்துட்டு காரியம் இல்லை, லக்ஷ்மியை நம்மளால் அனுபவிக்க முடியவில்லை. லக்ஷ்மி இருக்கா, பட் நம்மளால் அதை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு உடம்புல அந்த யோகம் இல்லை, நமக்கு திராணி இல்லாமல் போய்டுறது. அதே மாதிரி தான் ஈவன் சாப்பாடு, நல்ல சாப்பாடு இருக்குது, என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம், சமைச்சு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது. ஆனால் அவனுக்கு வந்துட்டு சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கும், கிட்னி ஃபெயிலியர் இருக்கும், எல்லாமே இருக்கும். அவளால் ஒன்றுமே சாப்பிட முடியாது. உப்பு இல்லாமல் சாப்பிடு, மோரை கொஞ்சோண்டு குடி, கொஞ்சோண்டு கார்த்தால வெள்ளம் குடி, அதுக்கப்புறம் ஒன்றும் குடிக்கக்கூடாது, தண்ணி கூட அளவோடு தான் குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் எல்லாம் இருந்தாலுமே நம்ம எல்லாத்தையும் இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, நம்மக்கிட்ட நம்ம நல்லா பளிச்சு பளிச்சுன்னு புடவையெல்லாம் இருக்கா, அதெல்லாம் வெள்ளி செவ்வாயில் நல்லபடியாக கடகடன் கட்டிக்கோங்க. நல்ல புடவையாக பார்த்து கட்டிட்டு கோவிலுக்கு போகும்போது கோவிலுக்கு போகும்போது பட்டு புடவை இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் பட்டு கட்டிக்கோங்க. பட்டில் வந்துட்டு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வைப்ரேஷன் நிறைய வரும் கோவிலுக்கு போனீங்கன்னாக்கா. ஸோ அந்த பட்டு கட்டிட்டு போனால் ரொம்ப விசேஷம். பட்டு வீணாக போயிடும், ஐயோ கட்டிக்கப்படாது, கீழே உட்காந்தா அழுக்கப்பட்டுரும், அந்த மாதிரி நினச்சி நினச்சி எல்லாத்தையும் தயவு பண்ணி உள்ளே வைக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக போட்டுண்டு அனுபவிச்சிருங்கோ. அதுதான் வாழ்க்கை. அனுபவிக்க யோகம் இருந்தால்தான் அதெல்லாம் முடியும். யோகம் அப்படிங்கிறது தான் நமக்கு மகாலட்சுமி. என்ன சொல்லுவானோ, அவனுக்கு அடிச்சது பார் லக்கு, யோகண்டா அவனுக்கு அப்படிம்பா. மகாலட்சுமி நம்ம கூட இருந்தால் மட்டும்தான் அதை எல்லாவற்றையும் நமக்கு அனுபவிக்க முடியும். இப்போ நம்ம பே செத்தே பேட்டான்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவா, அப்பா ஜாலியாக இருந்தாடி, இருந்த வரைக்கும் தேவை, எல்லாம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு கட்டிண்டா, எல்லாத்தையும் அனுபவிச்சா, சந்தோஷமாக இருந்தா என்னம்மா பேட்டா. ஸோ அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கணுமே தவிர, என்னத்த ஒன்றுமே இல்லைப்பா, என்ன பாடுபட்டா, எல்லாத்தையும் இருந்துட்டு என்ன காரியம், ஒன்றுமே இல்லாமல் இந்த மாதிரி சொல்கிற மாதிரி தயவு கடன் வாங்கி வாங்கி கட்டிக்க வேண்டாம். இருக்கிறதை நம்ம போட்டு அனுபவித்து சந்தோஷப்படுறதுக்கும் நமக்கு அது யோகம் இருந்தால்தான் முடியும். அது மகாலட்சுமி அருள் இருந்தால்தான் அந்த யோகம் நமக்கு கிடைக்கும். அதை நம்ம தான் வரவழைச்சுக்கணும். நம்ம மனசார இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. இருக்கிறத சந்தோஷமாக அனுபவிங்க. ஓரளவுக்கு கடன் வாங்கி வேண்டாம், நம்மள்கிட்ட தெய்வம் கொடுத்ததை சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்து அதை போட்டு பார்த்து நம்மளும் சந்தோஷப்படணும். சந்தோஷமாக இருந்தால் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கும்.